மகா சிவராத்திரி நாள்ல மக்கள் எல்லாரும் சிவன் கோயிலுக்கு போலான்னு பரபரப்பா போயிட்டு இருந்தாங்க. அத பார்த்த காளியோ,
என்னடா எல்லாரும் கோயிலுக்கு குடும்பத்தோட போறீங்க? ஓ, இன்னைக்கு என்ன சிவராத்திரியா? நீங்க போய் குடும்பத்தோட சிவராத்திரி கொண்டாடுங்க கோயில்ல, நான் உங்க வீட்டுல போய் சிவராத்திரி கொண்டாடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு காளி ஒவ்வொரு தெருவா போக ஆரம்பிச்சான். அப்புறம் ஆட்கள் இல்லாம பூட்டி இருக்கிற வீட்டை பார்த்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சான்.
வீட்டுல ஒரு பையன் கூட இல்ல, எல்லாத்தையும் ஆட்டையை போட வேண்டியதுதான். சிவராத்திரி யோகம் எனக்கு தான் கிடைக்க போகுது
அப்படின்னு சொல்லிட்டு காளி பூட்டி இருக்க வீட்டுக்குள்ள இருக்கிற நகை பணம்னு எல்லாத்தையும் கொள்ளையடிச்சான். அப்புறம் காளி சிந்திச்சான்,
நாம ஊரை விட்டு போயிட்டா எல்லாருமே நம்ம மேல சந்தேகப்படுவாங்க. ஒரு வேலை பண்ணலாம், எதுவுமே தெரியாத மாதிரி சிவன் கோயிலுக்கு போயிடலாம். அப்பதான் நம்ம மேல சந்தேகம் வராது.
காளி பிளான் பண்ண மாதிரியே சிவன் கோயிலுக்கு போய் யாருக்கும் தெரியாம மக்களோட மக்களா போய் நின்னுகிட்டான். அப்பதான் கோயில்ல சிவராத்திரி பூஜைகள் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அத பார்த்த காளியோ,
ஓ, இதுதான் சிவராத்திரி பூஜையா? பார்க்க நல்லாதான் இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு பூஜைய காளி பார்த்துக்கிட்டே இருந்தான். திருடனா வந்த காளி பூஜையில அவனுக்கு தெரியாமலே கலந்துகிட்டான். பூஜை நடக்க நடக்க அவனோட மனம் தெளிவுபட ஆரம்பிச்சது. சிவராத்திரி பூஜைக்கு வந்திருந்த ஒரு கணவன் மனைவி, ஏங்க வீட்டுல நகையெல்லாம் இருக்குது, வாங்க போலாம், நேரம் ஆயிடுச்சு
அட இருமா, பூஜை இன்னும் முடியாம இருக்கு. பாதி பூஜை தானே முடிஞ்சிருக்கு, எல்லாத்தையும் பார்த்துட்டு போலாம். என் அப்பன் சிவன் எல்லாத்தையுமே பாத்துக்குவாரு, நீ எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல. அட கடவுளே, நான் செஞ்ச இந்த தப்புனால இந்த சிவபெருமானுக்கே கெட்ட பேர் வந்துரும் போலவே. நான் அதனால திருடின எல்லா பொருளையும் அந்தந்த வீட்டுல போய் வைக்க போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு திருடின பொருட்கள் எல்லாத்தையும் அந்தந்த வீட்டிலேயே வச்சுட்டான். அப்புறம் காளி அங்கிருந்து கிளம்பி சிவன் கோயிலுக்கு வந்து சிவராத்திரியோட கடைசி பூஜையிலையும் கலந்துகிட்டான். சிவராத்திரி பூஜை முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறமா காளி சிவலிங்கத்துக்கிட்ட வந்து நின்னுகிட்டு,
இறைவா, என் அப்பனை என்னை மன்னிச்சிருங்க. இனிமே என்னால யாருக்கும் எந்த தீங்கு வராம நான் பாத்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.
அப்படின்னு சொல்லிட்டு மனம் திருந்தி காளி அங்கிருந்து கிளம்பி போனான்.